வாழ்க வளமுடன். டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி 12ஆம் மாதம் 2018ஆம் வருடம். நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. விளம்பி வருடம் மார்கழி மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை, கீழ்நோக்கு நாள். ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் 6:28. கரணம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 1:26 வரை பஞ்சமி, பின்பு ஷஷ்டி. நட்சத்திரம் இன்று மாலை 5 மணி வரை மகம், பின்பு பூரம். யோகம் சித்த யோகம், அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் திருவோணம் அவிட்டம்.
மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷராசி நேயர்களே, பிராணிகளால் வருமானம் கூடும். தாயாரின் ஒத்துழைப்பால் சந்தோஷம் கூடும். நல்ல விஷயங்களில் கலந்து கொள்வீர்கள். பேச்சு திறமையால் பொருள் வரவு கூடும். புதுவித நபர்களால் செலவுகள் உண்டாகலாம். வண்டி வாகனத்தால் மகிழ்ச்சிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அஸ்வினி வருமானம் கூடும். பரணி சந்தோஷம் ஏற்படும். கிருத்திகை செலவுகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷப ராசி நேயர்களே, தனவரவுகள் அதிகமாகும். மனதில் சஞ்சலங்கள் ஏற்பட்டு பணி செய்வதில் தடைகள் ஏற்படும். வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை அதிகமாகும். வழக்குகளில் தடைகள் ஏற்படும். போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். குடும்ப நபர்களின் ஒத்துழைப்பு கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை சோம்பல்தனம் ஏற்படும். மிருகசிரிஷம் வேலைகள் அதிகமாகும். ரோகிணி ஒத்துழைப்பு கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, பிள்ளைகளிடம் நிதானத்துடன் இருக்கவும். மனசஞ்சலங்கள் ஏற்படும். வண்டிகளில் தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் கூடும். தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரித்து சந்தோஷம் அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரிஷம் பொறுமை வேண்டும். திருவாதிரை சஞ்சலம் ஏற்படும். புனர்பூசம் ஆதரவுகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடக ராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களிடம் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். பேச்சாற்றலால் உங்கள் புகழ் கிடைக்கும். புதுவிதமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு உயர்வான சூழல் கிடைக்கும். அயல்நாட்டு பயணங்களால் லாபங்கள் உண்டாகலாம். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். புனர்பூசம் புகழ் கிடைக்கும். பூசம் நினைத்தது நடக்கும். ஆயில்யம் மேன்மையான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். பேச்சு திறமையால் லாபங்கள் கூடும். நகைகளை வாங்குவீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சம்பந்தமாக பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மகம் எண்ணங்கள் கைகூடும். பூரம் வாழ்க்கை தரம் உயரும். உத்திரம் அனுகூலம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். வியாபாரம் சம்பந்தமாக அலைச்சல்கள் கூடும். குடும்ப சொத்துக்களால் வருமானம் அதிகமாகும். பிள்ளைகளால் சந்தோஷம் அதிகமாகும். பிள்ளைகளுக்கு அறிவுத்திறன் மேம்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உத்திரம் பொறுமை ஏற்படும். ஹஸ்தம் அறிவுத்திறன் மேம்படும். சித்திரை நல்ல நாளாக அமைகிறது. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, தேக நலனில் அக்கறை தேவை. அடுத்தவரிடம் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து கொள்வது நல்லது. பொறுமையுடன் செயல்படவும். நல்ல எண்ணங்கள் உருவாகும். உதவிகள் கிடைக்க தடைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை நிதானம் வேண்டும். சுவாதி தடைகள் ஏற்படும். விசாகம் கவனம் வேண்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, தம்பதிகளிடையே அனுசரித்து செல்லவும். விவாதத்தை தவிர்த்து கொள்ளவும். வேலை செய்யும் இடத்தில் உடன் இருப்பவர்களிடத்தில் பொறுமையுடன் செயல்படுவோம். தொழிலில் லாபம் ஏற்படும். புதுவித அனுபவங்களால் பொருள் வரவு கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விசாகம் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். அனுஷம் கவனம் வேண்டும். கேட்டை பொருள் வரவு கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, சகோதரர்களால் நல்ல செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மன வலிமையுடன் செயல்பட்டு புதுவித செயல்பாடுகளை செய்வீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு குடும்பத்தின் ஒத்துழைப்பு அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மூலம் எண்ணங்கள் ஈடேறும். பூராடம் வேலை அதிகமாகும். உத்திராடம் சந்தோஷமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, ஆலயங்கள் செல்வதால் மனதில் உள்ள துன்பங்கள் நீங்கும். சொந்தங்களிடம் நிதானத்துடன் செயல்படவும். வேலையில் முழு மனதுடன் செயல்படவும். சந்திராசிரமம் என்பதால் பேச்சு சுமையை குறைத்து பொறுமையுடன் கடைபிடிக்கவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்ராடம் சந்தோஷம் கூடும். திருவோணம் பொறுமையுடன் செயல்படவும். அவிட்டம் ஆலயங்கள் செல்வீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, நல்ல செயல்களால் மரியாதை கூடும். கப்பல் வழி பயணத்தால் நல்ல செய்திகள் கிடைக்கும். தெரிந்த தொழிலால் லாபங்கள் ஏற்படும். சந்தோஷம் அடைவீர்கள். பிள்ளைகளால் சந்தோஷம் கூடும். நிர்வாகத்திடமிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் மரியாதை கிடைக்கும். சதயம் பொருள் வரவு கூடும். பூரட்டாதி நல்ல நாளாக அமைகிறது. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீன ராசி நேயர்களே, ஆலய பணிகளில் ஈடுபட்டு சந்தோஷம் அடைவீர்கள். தாயாரின் உடலில் அக்கறை தேவை. வேலை செய்யும் இடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். வீடு கட்ட முயற்சிகள் தோன்றும். படிப்பு சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி தேக நலனில் அக்கறை தேவை. உத்திரட்டாதி விட்டு கொடுத்து செல்லவும். ரேவதி எண்ணங்கள் கைகூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.